தலைவர் திரு திகாம்பரம் அவர்கள் கட்சியினுடைய கட்சியினுடைய சார்பாக நேற்று கலந்து கொண்டிருந்திருக்கிறார். அதே போல நான்கு பேர் நான்கு நான்கு கட்சிகளே சம்பந்தப்பட்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஜேவிபியில் ஒருத்தர், அதே போல ரணில் விக்ரமசிங்க கட்சியை சேர்ந்த இருவர்கள், எஸ்ஜேபியில் ஒருத்தர். அப்போ இது இது வந்து ஒரு ஒரு சமமாக இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இருந்தாலும் கூட அந்த அந்த நேரத்திலே அவர்கள் கேட்ட கேள்வி, அதே போல எங்களோட எங்களோட பிரிந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் நடந்து கொண்ட விதம் திகாம்பரம் அவர்களுக்கு ஒரு ஆத்திரமூட்டும் செயலாகவே இருந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஆத்திரமூட்டும் செயல் ஏற்பட்டதன் காரணமாக விபரீத நடவடிக்கைகள் அங்கே ஏற்பட்டது. நாங்கள் வருந்துகின்றோம். இருந்தாலும் கூட மக்களுடைய பிரதிநிதிகளாக தெரிந்தெடுக்கப்பட்டு ஒரே ராத்திரி ராத்திரியில ஒரு கட்சியை விட்டு போனால் எந்த அளவு ஆத்திரம் வரும் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது சாதாரண விஷயம். வீட்டிலையும் சரி, நாட்டிலையும் சரி, கட்சியிலையும் சரி, இந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது ஒரு ஆக்ரோஷமான இயல்பு வருவது உண்மை. அதுதான் நேற்று நடந்த நடந்த சம்பவம். ஆகவே இதில் நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லணும். ஒரு ஒரு செடியில ரெண்டு பூ பூத்தாலும் ஒரு செடியில ரெண்டு பூ பூத்தாலும் ஒரு மலர் வந்து ஆண்டவனுடைய சன்னதியில ஆண்டவனுடைய கழுத்துக்கு போகின்றது. இன்னொரு அதே பூ அதே செடியில பூத்த இன்னொரு மலர் போகின்றது ஒரு பிரேதத்தினுடைய கழுத்துக்கு போகின்றது. எது சரி எது நல்லது என்று மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே இந்த இந்த இன்று இன்று இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பது ஒரு பதினைந்து வருடமாக ஒரு நல்ல முறையிலே இயங்கி கொண்டிருந்த இந்த கூட்டணியிலே சில சில பேர் முதல்ல அரவிந்தகுமார் போனார், அதுபோல இப்போ வேலுக்குமார் அவர்கள் போயிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் போனால் அவங்களோட சுயநலத்துக்காக போனால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆகவே இந்த இதில் எங்களை பொறுத்தவரை சுயநலம் முக்கியம் அல்ல, பொதுநலம் முக்கியம். பொதுநலம் மூலமாக தான் இன்று இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு பிரபல்யமான கட்சியாக வளர்ந்து வந்திருக்கின்றது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய ஒற்றுமையை மீண்டும் உடைப்பதற்கு குலைப்பதற்கு யார் முயற்சி எடுத்தாலும் அதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இல்லை இல்லை, அதனால ஒரு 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 பின்னடைவும் எங்களுக்கு ஏற்படாது. எங்க ஒரு கதவு மூடுனா ஒரு கதவு திறக்கும். இவர் போனா இன்னொரு ஆள் வருவார். அது எதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அரவிந்தகுமார் போனாரு, இன்னொரு பகீரதன் அங்க ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இங்க வேலுக்குமார் போனாரு, இன்னொருத்தர் வருவாரு. அதனால அது இந்த எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை.